ஹலோ விவர்ஸ், தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடியது. முதலில் டெஸ்ட் ஒருநாள் தொடர்களில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிய நிலையில் இரு அணிகளும் இறுதியாக 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடியது. இந்த தொடர் நேற்றுடன் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைந்தது. இதில் இந்திய அணியானது வந்து பார்த்தீங்கன்னா 3-1 என்ற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தொடரை வென்றது. இந்த நிலையில்தான் T20 தொடரினுடைய கடைசி போட்டியில் தனக்கு கிடைத்த வாய்ப்பில் சஞ்சு சாம்சன் இந்திய நிர்வாகத்திற்கு பதிலடி கொடுத்துள்ளார். அதாவது T20 அணியில் சுப்மன் கில் மீண்டும் நுழைந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தே பிளேயிங் 11 வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனினுடைய இடம் சந்தேகமாகிவிட்டது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இந்த தொடரிலும் கூட சுப்மன் கில்லே வந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் 11இல் இருந்து வந்தார். ஆனால் சுப்மன் கில்லின் ஆட்டங்கள் மிகவும் மோசமானதாக இருந்தது. இருப்பினும் தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்ட ஐந்தாவது T20 போட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஸ்க் இல்லாத போட்டி தான். இந்த அணி ஏற்கனவே 2-1 என்ற கணக்கில் முன்னிலையில் இருந்துச்சு. இதனால் ஐந்தாவது T20 போட்டியில் தோல்வி அடைந்தாலும் தொடரை இழக்க வேண்டிய ஒரு சூழலானது ஏற்படாது. தொடர் சமன் என்ற ஒரு நிலையே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். முதல் 3 போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா விளையாடிய சுப்மன் கில் கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா சொதப்பியிருப்பார். அவர் வெறும் 32 ரன்களை மட்டுமே வந்து எடுத்திருந்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் குறைவாக இருந்துச்சு. 103க்கு வந்து பார்த்திங்கன்னா .22ஆக வந்து இருந்தது. பவர் பிளேவில் வந்து பார்த்திங்கன்னா அதிரடி காட்ட வேண்டிய அவர் ஆமை வேகத்தில் செயல்பட்டு தடுமாறியது அணிக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது T20 போட்டி பனிமூட்டத்தினால ரத்தான நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது போட்டிக்கு முன்னாக வந்து கில்லுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதன் காரணமாக சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைத்திருந்துச்சு. அப்பொழுது அபிஷேக் சர்மாவுடன் களமிறங்கிய சஞ்சு சாம்சன் தொடக்கம் முதலே அதிரடியாக விளையாடினார். இதன் மூலம் சுப்மன் கில் 3 போட்டிகளில் சேர்ந்த 32 ரன்களை சஞ்சு சாம்சன் ஒரே போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தகர்த்தெறிந்தார். அவர் 22 பந்துகளில் 37 ரன்கள் அடித்தார். இதில் 4 பவுண்டரிகள் மற்றும் 2 சிக்ஸர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 168.18ஆக வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்து காணப்பட்டது. 2026 T20 உலகக்கோப்பை தொடர் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி வருது. இந்த நேரத்தில் தான் சஞ்சு சாம்சனுடைய இந்த அதிரடி சுப்மன் கில்லுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா T20 கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லினுடைய அணுகுமுறை சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரவி வந்துட்டுருக்கு. அவருக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் அல்லது ஜெய்ஸ்வால் போன்ற அதிரடி வீரரை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் வீரர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அவங்க மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலுமே நேற்றைய போட்டிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 2026 டி20 உலகக்கோப்பைக்கு சஞ்சு சாம்சனே சிறந்த தொடக்க வீரராக வந்து இருப்பார் என்று அவருக்கு ஆதரவு குரல்கள் வந்து பார்த்திங்கன்னா வலுக்க தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து விளையாடலை. ஸோ சஞ்சு சாம்சனுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த ஒரு வாய்ப்பில் இவர் ரொம்ப பெரிய ஒரு இடத்த வந்து எட்டி பிடிப்பார் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களிடையே அதிகம் காணப்படுறதுனால இந்த ஒரு விஷயங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உலகக்கோப்பையில் வந்து இடம் பிடிப்பாரா இல்லை சஞ்சு சாம்சனுக்கு அவருக்கு இடம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.